நம்ம மக்கள் ஆடு நினையுதேன்னு மோனாய் எழுத கதை தான். தமிழர்களுக்கு இதுதான் பிரச்சனையா? தமிழர்களுக்கு சாதி பிரச்சனை இருக்குது, எத்தனையோ பிரச்சனைகள் இருக்குது. இதில் எதற்கு அவர் தீர்வு கொடுத்துருக்கிறார்? அப்போ உங்க அகண்ட பாரத கொள்கைக்கு சோழனிடமிருந்து நீங்கள் தீக்குச்சி எடுக்க பாக்குறீங்க. ஜெயலலிதாவுக்கும் எங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்னு முதல்ல அறிவிங்க. அம்மா செத்தா என்ன வாழ்ந்தா என்ன? போற்றுகிற புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதாவே வந்து கொலைகாரி தானே.
மோடிக்கும் என்ன சம்பந்தம் இருக்குன்னு கேக்குறேன்.
நீங்க வந்து கங்கை நீர் கொண்டு வந்து இவர் குளிப்பாட்டுறங்கிறீங்கல்ல, இந்த கனக விஷயங்களை க கல்லேற்றி வந்த தமிழ் மன்னனுக்காக நீங்க கல்லை தூக்கிட்டு வாங்க, தலையில பாறையை தூக்கிட்டு வாங்க.
தாண்டி இந்த கூட்டணி உறுதியில ஏதாவது நடந்திருக்குமா?
அந்த வேலையை அவர் வந்து பார்த்துக்குவார், amit shah வந்து.
யாரு? amit shah அவர்கள்.
ஏன்னா அவர் கையில் வந்து மிரட்டெல்லாம் வச்சு பண்ணணும், இந்த பத்திரத்தை எடுத்து போடணும், வழக்கை எடுத்து போடணும்.
இதெல்லாம் மிகையா இருக்குன்னு சொல்றாங்க தோழர்.
எது
அவரு எடப்பாடி அவர்கள் அப்படி ஒண்ணு நடக்கவே இல்லை, நான் எந்த மிரட்டலுக்குமே நான் படிய வேண்டிய ஆளே கிடையாதுன்றாரு எடப்பாடி அவர்கள்.
சரி? இதே பகல்காம்ல இந்தியாவினுடைய நிலைப்பாட்டை அறிவிப்பதற்காக வெளிநாட்டுகளுக்கு தூதுக்குழு போறாங்க. கனிமொழி எதுக்கு போறாங்க? இப்ப கனிமொழி கொள்கை திமுக கொள்கை இல்லையா? அப்படின்னா திமுக கொள்கை இல்லைன்னா என்ன நிலைப்பாடு? அங்க modi தலைமையை நீங்க போற்றிட்டு வந்து இங்க எப்படி modi தலைமையை குறை சொல்லிட்டு இருக்க முடியும்? அந்த கட்சியே அப்படிதாங்க, கட்சியே சீரழிஞ்சிடுச்சு.
அரசியல் வாழ்வில் எடப்பாடியால
ஆமாமா, அண்ணா தி அவரால் மட்டும் இல்லை, இந்த தேர்தலின் போது இந்த கூட்டணியே கிடையாதுன்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப அடித்து சத்தியம் பண்ணிட்டு எப்படி திடீர்னு போய் அங்கே சேர வேண்டிய அவசியம் எங்கே இருக்கு?
திமுகவை வீழ்த்தணும், திமுகவை வீழ்த்துவதற்காக
அது அப்போ திமுக அப்போ திமுக வீழ்த்த வேண்டிய இல்லையா? போன தேர்தல், அதான் நாடாளுமன்ற தேர்தலில் திமுக
அது நாடாளுமன்ற தேர்தல், இது சட்டமன்ற தேர்தல். தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய முக்கியமான குற்றச்சாட்டுல ஒண்ணு, தமிழ் மன்னர்களுடைய வரலாற்றை திராவிட இயக்கம் வந்து மறைச்சிடுச்சு.
மறைக்கலாம் இல்லை, நிறைய மிகைப்படுத்தி காட்டிட்டாங்க. அதுபோல் தாங்களும் முடிசூடி கொண்டு கூட சந்தோஷப்பட்டுட்டாங்க. அதை மறைச்சிட்டாங்களா மறைச்சிட்டாங்களா எப்படி சொல்லு?
கலை கலைஞரை நினைவுல வச்சு அப்படி சொல்றீங்களா?
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily. அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
உலகத் தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்துடைய நிறுவனர் தோழர் தியாகு நிகழ்வில் இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம். தோழர் பிரதமர் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்திருந்ததை நீங்க பார்த்திருப்பீங்க.
வணக்கம்.
ராஜராஜ சோழன் அவர்களுக்கு சிலையெல்லாம் அமைக்கிறதா பேசியிருக்காங்க. இதுல அடிப்படை இன்னொரு கேள்வியும் இருக்குது. அதற்கு முன்னாடி பிரதமர் அவர்களுடைய இந்த பேச்சு, இந்த பதிவு என்ன நோக்கத்துக்காக? தமிழ் தமிழர் மீது, தமிழர் பண்பாட்டு மீது தனக்கு இருக்கிற அன்பையும் அக்கறையும் அவர் காட்டுறாருன்னு புரிஞ்சுக்கலாமா?
அவருக்கு என்ன என் அன்பு அக்கறையும் வந்திருக்கேன். ஏதோ சொல்லுவாங்க பாருங்க,
ம்
நம்ம மக்கள் ஆடு நினையுதேன்னு மோனாய் எழுத கதை தான். தமிழர்களுக்கு இதுதான் பிரச்சனையா?
ம்.
தமிழர்களுக்கு சாதி பிரச்சனை இருக்குது, அவர்களுக்கு வந்து கல்வி மறுப்பு இருக்குது, நீட்டு வேண்டான்னு தமிழ் மக்கள் போராடுறாங்க, அதுக்கு ஒரு விடை கிடைக்கல, தமிழகத்தினுடைய ஆற்றினை உரிமை மதிக்கப்படலை, மீனவர்கள் தொடர்ந்து தாக்கப்படுறாங்க, எத்தனையோ பிரச்சனைகள் இருக்குது.
ம். ம்.
இதில் எதற்கு அவர் தீர்வு கொடுத்திருக்கிறார்?
ம்.
தமிழர்களின் தொன்மைக்கு ஆதாரமாக எடுத்து கொடுத்த கீழடி சான்று மறுக்கப்படுது. ஏன் நீங்கள் ராஜேந்திர சோழனுடைய அந்த கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு போனீங்களே, ஏன் கீழடிக்கு போயிருக்கலாமே? அது ரொம்ப தூரம் இல்லையே உங்களுக்கு. ஒரு ஹெலிகாப்டரில் போனால் அங்கே போய் அரை மணி நேரத்தில் இறங்கிடலாமே, பார்த்துருக்கலாமே.
ம்.
பார்த்தா கீழடி செய்தி முதன்மை பெற்றணும்.
ம்.
ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும் அவங்க எவ்வளோ பெருமை படைத்தவர்களாக தான் இவங்களுக்கு ஒரு கேடும் அவங்களால இன்னைக்கு வராது, அவங்கள பேச்சுட்டு.
வராது. ம். ம்.
ஆனால் உண்மை என்னன்னா, ராஜராஜ சோழனாக இருந்தாலும் ராஜேந்திர சோழனாக இருந்தாலும் அவர்கள் மாமன்னர்கள், தமிழ்நாட்டின் மாமன்னர்கள், தமிழ் பேரரசர்கள் இல்லையா?
ம். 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 ம்.
எப்படி அவங்க என்ன செஞ்சிருந்தாலும் சரி, இந்த பேர் தான் முக்கியம்.
ம்.
அப்போ இந்த பேர் உள்ளவர்களை நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அவங்க அந்த காலத்திலேயே பாரத பேரரசை தோற்றுவிச்சுட்டாங்க. பாரத ஒரு ஒருமை ஒருமைப்பாட்டுக்கு ஆதாரம் அப்படின்னா ஒரு கேள்வி இருக்கு. பாரத ஒருமைப்பாட்டுக்கு ஆதாரம்னு சொன்னால் இந்த சோழ மன்னர்கள் கைப்பற்றிய பகுதிகளெல்லாம் பாரதமா?
ம்.
அதுதான் பாரதமா? அப்போ கங்கை சமவெளியெல்லாம் பா பாரதம் தானா? வடநாடு பாரதம் தானா?
ம்.
இமயமலை இருக்கிற பகுதி பாரதம் தானா? சரி, அதுக்கு மேலே சயாம் நாடு பாரதமா?
ம்.
இந்தோனேஷியா பாரதமா?
கடல் கடந்து. ம். ம். ம்.
அப்போ உங்கள் அகண்ட பாரத கொள்கைக்கு சோழனிடமிருந்து நீங்கள் தீக்குச்சி எடுக்க பார்க்குறீங்க.
ம். ஓ. ம். ம்.
ராஜராஜ சோழன் செஞ்சான், ராஜராஜ சோ ராஜேந்திர சோழன் செஞ்சான்.
ம். ம்.
அந்த அகண்ட பாரதத்தை உருவாக்குவதற்காக நாங்கள் நிற்கிறோம் அந்த மன்னர்கள் பேரால.
ம். ம். ம்.
அதுக்காக அவங்களுக்கு பெரிய சிலை அமைக்கிறோம்.
ம்.
அப்புறம் என்னவா, பிரிட்டிஷ்காரங்க வர்றதுக்கு முன்னாலேயே ஜனநாயகம் சோழர்களால் கொண்டு வரப்படுது. என்ன ஆதாரம்? சோழர்கள் காலத்தில் அடிமை முறை நிலவியது. ராஜராஜ சோழன் காலத்தில் அடிமை முறை நிலவியது. சாதி கொடுமைகள் நிகழ்ந்தன. சதுர்வேதி மங்கலங்கள், பிரம்மதேய மங்கள மங்களங்கள்னு சொல்லிட்டு பிரம்மதேயங்கள்னு சொல்லி பார்ப்பனர்களுக்கென்று தனியாக நிலங்கள் ஒதுக்கி கொடுக்கப்பட்டு அவர்கள் ஆட்சி உறுதி செய்யப்பட்டது.
தமிழ் மன்னர் காலத்துல.
ஆமா ஆமா, அவங்க என்ன சாதியற்ற சமுதாயத்தையா கட்டி ஆண்டாங்க?
ம். ம்.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்.
அவங்களுக்குன்னு சில சாதனைகள் இருந்துச்சு. அது கரிகால சோழன், அவர் காலம் வேற, அவர் காலம் வேற.
ம். அவர் காலம் வேற, ம். ரொம்ப முன்னாடி. ம்.
அது அவர் வந்து கரிகால சோழன் கல்லணை கட்டினார் எல்லாம்.
கல்லணை கட்டுறதுல. ம்.
ஆனால் ராஜராஜ சோழன் அந்த சோ ராஜேந்திர சோழனுடைய காலம் இருக்கு பாருங்க, ஒரு இடைக்கால சோழருடைய காலம் என்பது தமிழ்நாட்டில் பார்ப்பனர்கள் ஆட்சி உறுதியாக நிறுவப்பட்ட காலம்.
ம். இருண்ட காலம்னு சொல்லலாமா?
அது அது அதுக்கு பிறகுதான் இவங்க விஜயநகர மன்னர்கள் வர்றாங்க.
ஆ. ம். ம்.
அவங்க முழுக்க முழுக்க அந்த நால்வர்ண முறை இந்த கடைப்பிடி.
ம்.
ஆனால் ராஜராஜ சோழன் காலத்திலையும் பார்ப்பனர்களுக்கு தான் ஆதிக்கம். இன்னும் ஒரு சோழ மன்னனை கொலை செய்த வழக்கில் பிடிபடுகிற பார்ப்பனர்களை கூட அந்த மனு தர்ம சாஸ்திரத்தின் படி அவங்க என்ன பண்றாங்கன்னா, அவர்களுக்கு மரண விதிக்காமல் அவங்கள நாட்டை விட்டு வெளியே அனுப்பிடுறாங்க.
ம்.
அவ்வளவுதான். அவங்க சொத்துக்களை பரிமை, அதுதான் அவங்களுக்கு அதிகபட்ச மன்னனை கொன்றது.
மனு தர்மப்படி, மனு தர்மப்படி
ஆதித்ய, ஆமா, மனு தர்மப்படி ஆதித்ய கரிகாலனை கொன்றவர்களுக்கே இதான் செய்ய முடிஞ்சு உங்களுக்கு. அவன் வேற ஒன்றும் இல்லை. இன்னும் சொல்ல போனால் அவனுக்கு இன்னொரு பேர் உண்டு, இந்த வர்மான்னு வரும். அதில் வர்மன், இந்த சர்மான்னா பார்ப்பனர்களில் உயர்ந்த பார்ப்பனர்களுக்கு சர்மாக்கள்னு பேர்.
அந்த மாதிரி வர்மம்.
வர்மான் வர்மான் வர்மாக்கள்னு சொன்ன மன்னர்கள், சத்திரியர்களில் உயர்ந்த சத்திரியர்கள்.
ம்.
அந்த பட்டம் அவனுக்கு உண்டு. யாருக்கு? ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழனுக்கு உண்டு. மொத்தத்தில் வந்து அது ஒன்றும் மக்கள் வாழ்க்கையில் மாற்றம் கண்ட ஒரு பகுதி அல்ல. நீங்கள் வந்து தஞ்சாவூர் பெரிய கோயிலில் ஒரு லட்சம் கல்வெட்டுகள் இருக்கு.
ம்.
நான் ரெண்டு கேள்வி கேட்டேன்.
ம்.
ஒன்று, ஒரு லட்சம் எழுத்துக்கள் இருக்கு.
ம். ம்.
தஞ்சாவூர் பெரிய கோயிலில் இருக்கிற கல்வெட்டுகள் ஒரு மிகப்பெரிய வரலாற்று சான்று.
ம். ம்.
அதில் வந்து ஒரு லட்சம் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டது.
ம்.
பாரதம் என்றோ இந்தியா என்றோ ஒரு எழுத்து இல்லையே, ஒரு சொல்லே இல்லையே. எங்கேருந்து பாரதம் இந்தியா வந்துச்சு?
ஓ. ம். ம்.
இல்லை. இரண்டாவதாக அந்த கல்வெட்டு சான்றுகளின்படி நான் வந்து இந்த தமிழ்நாட்டில் காலந்தோறும் கல்வி எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு ஆய்வு செய்து வகுப்பு நடத்தினேன்.
ம். ம்.
அந்த சோழர் காலத்திய கல்வி பற்றிய ஆய்வில் எந்த தகவலும் இந்த கல்வெட்டுகள்லேருந்து கிடைக்கல.
ஓ. ம்.
அவங்க வந்து நூல்களை சேகரித்து வச்சாங்க. அது இந்த பண்டாரகங்கள்னு சொல்லி இந்த நூல், பழைய நூல்கள், ஓலை, ஏன்னா ஓலைச்சுவடிகளை வந்து பாதுகாக்கணும்னா அடிக்கடி திருப்பி எழுதணும்.
ம். ம்.
அப்படியே ஆயிரம் ஆண்டுக்கு அப்படி வச்சிருந்தா இருக்காது, செல்லரிச்சு போயிடும்.
அடி எடுக்கணுன்றீங்க அதுல இருந்து. ம். ம்.
அதனால் ஒவ்வொரு கொஞ்சம் ஆண்டுகளுக்கு ஒரு முறை மீண்டும் எழுத்தாணி கொண்டு எழுதி பாதுகாக்கணும்.
ஓ.
அப்படிதான் நம்ம இந்த சரஸ்வதி நூலகம் தஞ்சாவூரில் இருக்குல்ல, அங்கெல்லாம் அந்த ம மராட்டிய மன்னர்கள் காலத்திலே நடந்துச்சு.
ஆமா. ம். ம்.
அந்த மாதிரிலாம் ராஜராஜ சோழன் காலத்தில் நடந்திருக்கு, ராஜேந்திர சோழன் காலத்துலேயும் நடந்திருக்குது. அந்த சில இலக்கியங்கள், முக்கியமான இலக்கியங்களை எல்லாம் இவங்க கொண்டு போய் வச்சுக்கிட்டு கொடுக்க மாட்டேன்னாங்க பார்ப்பனர்கள். எங்களுக்கு சிவன் கட்டளை போட்டால் தான் கொடுப்பேன்னாங்க.
ம்
அப்புறம் இவர் வந்து சிவனை மாதிரியே ஒரு இதை செஞ்சு தனக்கு வந்து அவர் கட்டளை கொடுத்துருக்காருன்னு சொல்லி அதெல்லாம் மீட்டார். நிறைய வரலாற்றில் நிறைய செய்திகள் இருக்கு.
ம்
நீங்கள் ஒரு இன்றைய காலத்திய அளவுகோல்களை பற்றி வச்சு பார்க்காம அந்த காலத்திய அளவுகோல்களில் மன்னர்கள் என்ன செஞ்சாங்க என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய சாதனைகள்லாம் இருக்கு.
ம்
ஆனால் அதுக்கும் இந்தியாவுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
ம்
அது பாரதத்துக்கும் அதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
அதுக்கும் மோடிக்கும் என்ன சம்பந்தம் இருக்குன்னு கேக்குறாங்க.
நீங்க வந்து கங்கை நீர் கொண்டு வந்து இவர் குளிப்பாட்டுறங்கிறீங்கல்ல, கனக விஷயம் தலையில கல்லேற்றி வந்தான்ல சோழன்.
ம் ம்
இந்த கனக விஷயம் தலையில க கல்லேற்றி வந்த தமிழ் மன்னனுக்காக நீங்க கல்லை தூக்கிட்டு வாங்க, தலையில பாறையை தூக்கிட்டு வாங்க.
ம் ம்
எதை எடுத்தாலும் தங்களுடைய மலிவான விளம்பர அரசியலுக்கு, ஓட்டு வேட்டை அரசியலுக்கு பயன்படுத்தி கொள்ளுகிற ஒரு பாச யுக்தி இது. இதுதான் modi கையாண்டிருக்கார்.
இல்ல, அவங்க கேட்கிற கேள்வி இது எப்படி வாக்காக மாறும்னு கேக்குறாங்க.
இது எப்படி
இது எப்படி வாக்காக மாறும்னு கேக்குறாங்க.
அதாங்க, மன்னர்களுக்கு வந்து இது ஒரு பெருமிதம் மூட்டுதல்.
ம் ம் ம்
நம்மால் யா நம்மால் எப்படி செஞ்சான் அப்படி செஞ்சான் அப்படி மாத்துற முயற்சி தான் அது. உண்மையிலேயே மாறுமா மாறாதாங்கிறது வேற செய்தி.
ம்
ஆனால் அவங்க முயற்சி அதான். ஏன் ராமனை சொல்லி தானேங்க அங்கே வடநாட்டில் ஓட்டு வாங்கிட்டு இருந்தாங்க.
ம்
நாங்கள் தான் ராமருக்கு கோயில் செஞ்சோம். ஆனால் ராமர் கோயில் கட்டின அயோத்தியிலேயே வாக்கு வெளியே பாஜக தோற்று போச்சுல அயோத்தி தொகுதியில். ஆனால் அவங்களுக்கு இந்திய அளவில் அதுக்கு ஒரு தாக்கம் இருக்குல்ல, பாதிப்பு இருக்குல்ல. ராமர் கோயில் திறக்கப்பட்ட நாள் தான் நாட்டின் விடுதலை நாள்னு மோ மன்மோ இவர் மோகன் பகவத் அறிவிக்கிறாரு. ஏன் அப்படி அறிவிக்கிறார்? அது மாதிரி அது எவ்வளோ இருக்குது அவங்களுக்கு.
ம் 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 இதை தாண்டி கடந்த காலங்கள்ல அவங்க பல செயல்பாடுகள்ல ஈடுபட்டிருக்காங்க.
அந்த மாதிரி இதை வச்சு நாம் ஒன்றும் சொல்ல முடியாது.
இப்ப தமிழ்நாட்டுடைய வருகையும் கிட்டத்தட்ட ஒரு முக்கியமான வருகையா பார்க்கப்படுகிறது. ஆனா இதுல முழுக்க முழுக்க இதுல அரசியலே கிடையாதுன்னு புரிஞ்சுக்கலாமா இதை? ஏன்னா திராவிட இயக்கங்கள் வந்து ராஜராஜ சோழனையும் மற்ற மூவேந்தர்களையும் மறைத்ததுல பெரும் பங்கு இருக்கு, ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு.
அரசியலை தவிர வேற ஒன்றும் இல்லை இதில். நீங்கள் அரசியலே கிடையாது.
உண்மை திராவிட இயக்கம் அதை மறைக்கலையா?
திராவிட இயக்கத்தை நான் சொல்ல, நீங்கள் மோடியினுடைய இந்த வருகை பயணம் இருக்கு பாருங்க,
ம் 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 அரசியல் தான், முழு முதல் அரசியல் அரசியல் தான்.
முழுக்க முழுக்க அரசியல் தான். அதை எதிர்த்து கடுமையாக அதை மறுத்து மறுதளிப்பதற்கான அடிப்படை திராவிட இயக்கம் கையாளலை. இருக்கு அடிப்படைகள் இருக்கு, அதை பயன்படுத்தலை.
ஓ
ஏன் அவர் பேசுறதுக்கெல்லாம் மறுப்பு எங்கேருந்து வந்துக்கிட்டு இருக்கு?
ம்
ஒன்றும் இல்லையே. இதே பகல்காமில் இந்தியாவினுடைய நிலைப்பாட்டை அறிவிப்பதற்காக வெளிநாட்டுகளுக்கு தூதுக்குழு போகிறாங்க. அவர் அவர் பேர் என்ன, சசி தரூர் போகிறாரு.
ம் காங்கிரஸ்ல போறாரு.
அவர் காங்கிரஸ் குலம.
ம்
கனிமொழி எதுக்கு போகிறாங்க?
இப்போ கனிமொழிக்கு மோடியினுடைய காஷ்மீர் கொள்கை தான் கனிமொழி கொள்கையா? இப்போ கனிமொழி கொள்கை திமுக கொள்கை இல்லையா? அப்படின்னா திமுக இல்லைன்னா என்ன நிலைப்பாடு?
ம்
நீங்கள் பாசிச எதிர்ப்புன்னா மோடியினுடைய ஒவ்வொரு நடவடிக்கையினுடைய உள்ளர்த்தத்தையும் கண்டுபிடிச்சுல எதிர்க்கணும். அங்கே modi தலைமையை நீங்கள் போற்றிட்டு வந்து இங்கே எப்படி modi தலைமையை குறை சொல்லிட்டு இருக்க முடியும்?
ம்
கனிமொழி போனாங்கல்ல,
ஆமா போயிட்டு வந்தாங்க.
ஆ அதுக்குள்ளே வேணா ஒன்றே ஒன்று போட்டி போட்டுக்குவாங்க, கனிமொழி போகணுமா, டிஆர் பாலு போகணுமா, வேற ஒருத்தர் போகலாமான்னு.
ம் ம் அதுவும் அரசியல் தான். ம் ம் ம்
மற்றபடி ஒன்றும் இதே இல்லையே.
இது உண்மையா தொடர். திராவிட இயக்கங்களுடைய பங்கு ஒன்று இருக்கு இந்த மன்னர்களுடைய வரலாற்றை மறைத்ததுல, தமிழ் மன்னர்கள் வரலாற்றை மறைத்ததில் திராவிட இயக்க பங்கு இருக்கு.
உண்மை
எல்லாமே பெரியாரா தான் அப்படின்றதெல்லாம் உண்மைதானா? அந்த மாதிரி குற்றச்சாட்டு பெரியாருக்கு பிறகுதான் எல்லாமே அப்படின்றது உண்மைதானா?
எல்லாமே அப்படின்னு சொல்றதில்ல. இந்த மன்னர்களை பொறுத்தவரை நம்ம கரிகாலனை பற்றியெல்லாம் பேசலை, இடைக்கால சோழர்கள் பிறகு வந்த விஜயநகர மன்னர்களை பொறுத்தவரை இவர்கள் வர்ண தர்மத்தின் காவலர்களாக இருந்தார்கள், மனு தர்மத்தை பாதுகாத்தார்கள்.
ம் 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 இது உண்மை, இதான் உண்மை.
இதுதான் உண்மை. இதை திராவிட இயக்கங்கள் சரியாக வெளிப்படுத்தலை, மறைச்சிட்டாங்க மறைச்சிட்டாங்க. இன்குலாப் ஒரு முறை எழுதும்போது கலைஞர் வருத்தப்பட்டார், எதுக்காக இன்குலாப் இப்படியெல்லாம் எழுதுறாரு, இது எப்படியா ராஜராஜ சோழனை ஒத்துக்காமல் இருக்க முடியும்? இப்போ நமக்கு என்னதான் பெருமை இருக்குது, நமக்கு என்னதான் பெருமை இருக்குது, நந்தனுடைய பெருமை இருக்குது, போராடி நான் வள்ளலாருடைய பெருமை இருக்குது, சித்தர்களுடைய பெருமை இருக்குது, வள்ளுவருடைய பெருமை இருக்குது.
ஓ
வள்ளுவருடைய அந்த நெறி, அதனுடைய ஒரு புத்துயிர்ப்பு தான் பெரியார்னு சொல்லி நம்ம பேராசிரியர் மருதமுத்து சொல்வார். உறங்கி விழித்தார் போல்.
ஓ
அப்போ உறங்கணும் தமிழ் சமூகம், மீண்டும் விழித்தது பெரியார் காலத்தில். நமக்குன்னு வேர்களே இல்லாமலாம் இல்லை, அது மன்னர்கள்ட்ட தான் இருக்கணும்னு என்ன இருக்கு? போராடுகிற சக்திகள்டேருந்து வேர்கள் இருக்குல்ல நமக்கு.
இல்ல, இவர்களையும் கொண்டாடணும் இல்லையா? தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய முக்கியமான குற்றச்சாட்டுல ஒண்ணு, தமிழ் மன்னர்களுடைய வரலாற்றை திராவிட இயக்கம் வந்து மறைச்சிடுச்சு.
மறைக்கலாம் இல்லை, நிறைய மிகைப்படுத்தி காட்டிட்டாங்க. அதுபோல் தாங்களும் முடிசூடி கொண்டு கூட சந்தோஷப்பட்டுட்டாங்க. மறைச்சிட்டாங்களா மறைச்சிட்டாங்களா எப்படி சொல்லு?
கலை கலைஞரை நினைவுல வச்சு அப்படி சொல்றீங்களா?
ஆ
கலைஞரை நினைவுல வச்சு அப்படி சொல்றீங்களான்னு.
ஆ எவ்வளோ நடந்திருக்கு, இதில் என்ன இருக்கு? மறைச்சிட்டாங்கன்னு எப்படி த தஞ்சாவூர் கோயிலில் வந்து அந்த ராஜராஜ சோழனுடைய ஆயிரமாவது ஆண்டா ஏதோ ஒன்று நடந்துச்சு பாருங்க.
ஆமா, நடந்தது நடந்தது.
பத்மா சுப்பிரமணியத்தை கொண்டு போய் தானே டான்ஸ் ஆட விட்டார் கலைஞர். அது என்ன பறைய அடித்தாங்க, இல்லை கூத்து கலைஞர்களை வச்சா நடத்துனாங்க? பத்மா சுப்பிரமணியம் போய் பரதநாட்டியம் ஆடுறது தான் சோழனுக்கு பெருமையா இல்லையா? அதனால் இவங்க இவங்க மாற்றிக்கட்டும், தெளிவுபடட்டும், அவ்வளோதான்.
அதை தாண்டி இந்த கூட்டணி உறுதியில ஏதாவது நடந்திருக்குமா? கூட்டணி உறுதிப்படுத்திருப்பாருன்னு புரிஞ்சுக்கலாம் modi அவர்கள்.
கூட்டணி அவர் அந்த அளவுக்கு இறங்கி வரல. அவர் மொத்தத்தில் ஒரு சாதகமான சூழ்நிலை ஏற்படுத்த அவர் முயற்சி பண்ணுறார், அவ்வளவுதான்.
இறங்கி வரல.
அந்த வேலையை அவர் வந்து பார்த்துக்குவார், amit shah வந்து.
யாரு? amit shah அவர்கள்.
ஏன்னா அவர் கையில் வந்து மிரட்டெல்லாம் வச்சு பண்ணணும், இந்த பத்திரத்தை எடுத்து போடணும், வழக்கை எடுத்து போடணும்.
இதெல்லாம் மிகையா இருக்குன்னு சொல்றாங்க தோழர். அவரு எடப்பாடி அவர்கள் அப்படி ஒண்ணு நடக்கவே இல்லை, நான் எந்த மிரட்டலுக்குமே நான் படிய வேண்டிய ஆளே கிடையாதுன்றாரு எடப்பாடி அவர்கள்.
எது சரி? ஏன் அப்படின்னா சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தலின் போது இந்த கூட்டணியே கிடையாதுன்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப அடித்து சத்தியம் பண்ணிட்டு எப்படி திடீர்னு போய் அங்கே சேர வேண்டிய அவசியம் எங்கே இருந்தது?
திமுகவை வீழ்த்தணும், திமுகவை வீழ்த்துவதற்காக.
அது அப்போ திமுக அப்போ திமுக வீழ்த்த வேண்டிய இல்லையா?
அது நாடாளுமன்ற தேர்தல், இது சட்டமன்ற தேர்தல்.
போன தேர்தல் அதான் நாடாளுமன்ற தேர்தலில் திமு நாடாளுமன்ற தேர்தலில் திமுக வீழ்த்த வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டாரா? திமுக ஜெயிக்கட்டும் எல்லா தொகுதியிலையும் முடிவு பண்ணிட்டாராங்கிற இல்லை, என்ன என்னத்துக்கு நின்னாருங்கிறேன்.
சட்டமன்ற தேர்தலை வீழ்த்தினா தான் முதலமைச்சர் ஆகலாம் அப்படின்னு நினைச்சிருக்கலாம் இல்லையா?
சரி, அங்கே இப்போ டெல்லி அரசாங்கத்தில் யார் வர்றான்னு உங்களுக்கு கவலை இல்லை. அப்போ தமிழ்நாட்டு மக்களை பற்றி உங்களுக்கு அக்கறை இல்லைன்னு அர்த்தம் தானே அர்த்தம்.
ஓ ம் ம் ம்
தமிழ்நாட்டு மக்களுக்கு அந்த நாடாளுமன்றத்துக்கும் நமக்கு சம்மந்தம் இல்லையா? நம்ம சுகதுக்கங்களை தீர்மானிக்கிறதுல தில்லி அரசுக்கு பங்கு இல்லையா? இந்த நீட்டை மறுக்கிறானே, அது நீங்களும் தானே ஏற்று தீர்மானம் போட்டீங்க சட்டமன்றத்தில்.
ம்
ஏன் பார்லிமெண்ட் தேர்தல் அது எங்கே போச்சு? அதை வச்சு ஏற்றிருக்கலாம்ல நீங்களும். இப்போ என்ன உறுதி பெற்றிருக்கிறீங்க? தமிழர் நலனுக்காக பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்து சட்டசபையிலே ஜெயித்தா கூட என்ன என்ன உங்களுடைய மீண்டும் ஒரு நீட்டு மசோதா அனுப்புனா ஒத்துக்குவாங்களா அவங்க?
ம்
அது மாதிரி ஏதாவது சத்தியம் பண்ணியிருக்காங்களா?
ஓ ம்
ஒன்றுமே இல்லையே. தமிழர் நலனுக்கான எந்த உறுதி பெற்றுக்கொண்டு ஒப்பந்தம் பண்ணியிருக்கிறீங்க, கூட்டணி சேர்ந்துருக்கிறீங்க?
தனக்கு எரிச்சலா இருக்கின்றார். மீண்டும் மீண்டும் bjp அதிமுக கூட்டணியை பற்றி பேசுவது எனக்கு எரிச்சலா இருக்கின்றார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
சரி, எரிச்சலாக இருந்தால் அவர் வீட்டில் போய் ஏசியில் ஓய்வு எடுத்துக்கலாம், அவ்வளோதான். அரசியலில் எரிச்சல் அடைஞ்சாலாம் ஒரு ஒரு பயனும் இல்லை. அவர் போய் ஏற்காட்டில் ஓய்வு எடுத்துக்கிட்டு அங்கேருந்து அரசியல் பேசிகிட்டு இருக்கலாம். மற்றவங்க பேசுறது காதில் கேட்காம வேணா காதை பொத்திக்கலாம். அது எப்படி பேசுவாங்கன்னா, அதிமுக கொஞ்சம் கூட நம்ப முடியாத ஒரு கட்சி. அதை குறிப்பாக எடப்பாடி நிரூபிச்சிட்டார், மெய் தெளிவாக மெய்ப்பிச்சிட்டார். எஸ்டிபிஐ அவங்கள நம்பி போனாங்க கூட்டணி.
போனாங்க. ஆமா. ம் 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 ம்
எஸ்டிபிஐ மாநாட்டிலே பேசினாரு, இந்த தேர்தலில் மட்டுமல்ல எதிர்காலத்தில் நடைபெறப் போகும் சட்டமன்ற தேர்தலிலும் நாங்கள் பாஜக பக்கம் செல்ல மாட்டோம் என்று உறுதியளிக்கிறேன். இது இந்த இதுக்கெல்லாம் என்னங்க அர்த்தம்? அதுக்கு சிறுபான்மை மக்கள் தன்னை நம்பலாம் நம்பலாம்னு சொல்லிட்டு திடீர்னு கழுத்து அறுத்துட்டு போயிட்டாரே.
ம்
இப்போ அன்வர் ராஜா அதை சொல்லி தானே வெளியே வந்திருக்கிறாரு.
ஆமா. ம்
ஏன்னா அன்வர் ராஜாவுக்கு எதுக்கு இல்லைன்னா வெளியே வரணும்? அதனால் அதெல்லாம் எடப்பாடி சொல்கிறாலும் நம் எட எடப்பாடி நம்பத்தகாத ஒரு மனிதர்.
மனிதர் அரசியல் வாழ்வில்
அந்த கட்சியே அப்படிதாங்க, கட்சியே சீரழிஞ்சிடுச்சு.
எடப்பாடியால.
ஆமாம்மா, அண்ணாத்தி அவரால் மட்டும் இல்லை, அப்புறம் என்ன இவரெல்லாம் ரொம்ப யோக்கியரா என்ன?
ம் ம்
ஓபிஎஸ் இந்த யாராவது இருக்காங்களே, ஆமாம், அவங்க எல்லாம் வந்து ஒரு தன்னல கும்பல்.
ம் ம் ஆர்பி உதயகுமார் இருக்காங்க, சி வி சண்முகம் இருக்காங்க.
அவங்க ஏதாவது ஒரு ஆதாயம் அடைவதற்காக தான் அரசியல் இருக்காங்க. ஏங்க இவங்க போற்றுகிற புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதாவே வந்து கொள்ளக்காரி தானே.
சுப்ரீம் கோர்ட்ல தீர்ப்பு கொடுத்துருக்காங்களே, நானா சொல்ல. இந்த வழ தண்டனை இல்லை இல்லை அதுக்கு வந்து அவங்க அவங்களுக்கு தண்டனை கொடுத்து பத்தாண்டு சிறையில் அடைங்கன்னு உத்தரவு போட முடியாது.
ஆனா அவங்க தண்டனை பெறலையா? அவங்க தான் இறந்துட்டாங்க.
ஏன்னா அவங்க உயிரோட இல்லை. ஆனால் குற்றவாளிங்கிறது உறுதி செஞ்சாச்சு. sasikala வை சிறைக்கு அனுப்புனாங்கல்ல.
ஆமா, நான்கு ஆண்டு சிறை.
ஆமாம், sasikala வுக்கும் இவங்களுக்கும் ஒரே தண்டனை தானே, ஒரே கன்விக்ஷன் தானே, குற்ற தீர்ப்பு ரெண்டு பேருக்கும் ஒன்று தானே.
ஆமா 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 ஆமா.
அந்த பையன் இப்போ அவங்க இளவரசி, சுதாகரன் நாலு பேருக்கும் ஒரே கன்விக்ஷன்.
சுதாகரன்.
குன்கா கொடுத்த தீர்ப்பு
ஆனா ஏ ஒன்னு இவங்க. ம்
ஒன் டூ எல்லாம் முக்கியம் இல்லை, அந்த வரிசையை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் இவங்க அந்த குற்றவாளி தானே, நிரூபிக்கப்பட்ட ஊழல் குற்றவாளி அவங்க. அது உச்சநீதிமன்றம் அதை உறுதி செஞ்சிடுச்சு. போயஸ் தோட்டத்தில் அவங்க அந்த வீட்டில் உட்கார்ந்து குடும்பம் நடத்தலை, எப்படி இப்போ ஊரடிச்சு உலையில போடலாம், எப்படி கொள்ளையடிச்சு பொய் கம்பெனிகளை தோற்றுவிக்கலாம்னு திட்டம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க, இதான் அவங்க செஞ்ச வேலை என்று அவங்க எல்லாம் கொள்ளை கூட்டாளிகள்னு சொல்லுதே உச்சநீதிமன்றம்.
நீதிமன்றம். ம்
என்னிட்ட ஒரு அதிமுக தலைவர் தீர்ப்பு வந்த பிறகு கேட்டார், இனி அரசியலை நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டார்.
ம்
ஃபர்ஸ்ட் டிசோன் ஜெயலலிதான்னு சொன்னேன். ஜெயலலிதாவுக்கும் எங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு முதல்ல அறிவிங்க. அம்மா செத்தா என்ன வாழ்ந்தா என்ன, கொள்ளையடிச்சு தானே செத்து போச்சு. இப்போ அந்த அம்மாவுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு அறிவிச்சுட்டு நீங்கள் அரசியல் என்ன வேணாலும் செய்யுங்கன்னு சொன்னோம். அப்படி செய்யலையே. எடப்பாடி சொல்றாரு அப்படி. இந்த அவரு திண்டுக்கல் சீனிவாசன் பேச்சு போகல சொல்லிட்டார், அம்மா கொள்ளையடிச்ச பணம்லாம் தினகரன்ட்ட தான் இருக்குன்ட்டார்.
கிடையாது.
போப்படா, அது வாய் தவறி வர்றதில்லை, அவங்க மனசுல ஊறி போயிருக்கு. என்ன விளக்கம்? இப்ப இவங்க விளக்கம் சொல்லட்டும். சுப்ரீம் கோர்ட்ல வந்து திரும்ப போய் ரெவ்யூ பெட்டிஷன் போடட்டும். எங்க அம்மாவை நீங்க குற்றவாளின்னு சொல்லிட்டீங்க, இந்த தீர்ப்பை மறு மறுபரிசீலனை செய்யணும் அப்படிலாம் இல்லை, போடட்டுமே. ஒண்ணுமே செய்யலையே.
ஆனா இன்னைக்கு அரசியல் களத்துல தொடர ரெண்டு பேரையும் முரண்பாடா வைக்கிறாங்களே. திரு எடப்பாடி அவர்கள் பிஜேபியோட கூட்டணியில இருக்காங்க. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, அந்த அம்மா வாழ்ந்த காலத்துல மோடியா லேடியான்னு பேசுனாங்க, துணிச்சல் மிக்கவர் அந்த அம்மா அப்படின்னு முரண்படுத்துறாங்க ரெண்டு பேரையுமே.
அதாவது அதெல்லாம் ஒரு நிலையானவங்க கிடையாதுங்க, அரசியல் சந்தர்ப்பவாதிகள், அவ்வளவுதான். அதில் என்ன இருக்கு? நெருக்கடியை கொண்டு வந்த இந்திரா காந்தி, அதுக்கு எதிராக பெரிய துன்பப்பட்ட கட்சி திமுக.
திமுக
அதே திமுக வந்து அதுக்கு அடுத்த தேர்தலில் நேருவின் மகளை வருக நிலையான ஆட்சி தருகன்னு கொடுத்தாங்கல்ல.
நிலையான ஆட்சி தருகன், அது அரசியல் அப்படிதான்.
ஆ, அரசியல் அப்படி தான் பண்ணுவாங்க. நம்ம தான் அதெல்லாம் ஏமாறக்கூடாது, கண்டுக்கூடாது.
ரொம்ப நன்றி தோழர், நன்றி தோழர், நன்றி.
நன்றி.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily. அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.